Punjab, Jammu Kashmir, Himachal Pradesh, Uttarakhand மாதிரி இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய கடுமையான வெள்ளச்சேதங்களுக்கு காங்கிரஸ் தலைவர் rahul gandhi அவர்கள் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட உடனடியாக சில சில சிறப்பு நிவாரண தொகுப்பை வந்துட்டு அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதாவது ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அவங்களுடைய வீடுகளை இழந்து, வாழ்வாதாரங்களை இழந்து, அவங்களுடைய அன்புக்குரிய ஆட்களை இழந்திருக்கக்கூடிய இந்த நிலையில மத்திய அரசுடைய இந்த தீவிர நிதி அப்படின்ற விஷயம் மிகவும் அவசியமானதாக இந்த இடத்துல வலியுறுத்தப்படுறதாக இருக்கு. ஆக தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல ஒரு வீடியோவை பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அவரு இந்த பேரழிவுடைய தீவிரத்தையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய அவல நிலையுமே எடுத்துரைச்சிருக்கு அந்த பதிவானது. இது தேசிய பேரிடர்கள் எதிர்கொள்ளக்கூடியதுல மத்திய அரசும் மாநில அரசும் எந்த அளவுக்கான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அவசியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தொடர் மழைகள் மற்றும் வெள்ளத்துடைய பாதிப்புகள், இதை தொடர்ந்தே rahul gandhi தற்பொழுது வைக்கக்கூடிய அந்த வேண்டுகோள், இதை பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு. கடந்த சில வாரங்களாகவே வட இந்தியாவுல இடைவிடாத ஒரு மழை வந்து பேஞ்சுக்கிட்டே வருது. இதோடைய விளைவாக தான் திடீர் வெள்ளம் அப்படின்றதும் அப்புறம் மேக வெடிப்புகள், அதோட நிலச்சரிவுகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இயற்கை பேரிடர்கள் எல்லாம் நடந்திருக்கிறதாக இருக்கு. இந்த இயற்கை சீற்றம் அப்படின்றது பல மாநிலங்கள்ல கடுமையான பேரழிவுமே ஏற்படுத்தி இருக்கு. பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஆறுகள் அதோடவே தாழ்வான பகுதியில மூழ்கடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. இதனால சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து அப்படின்றதும் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டதாக இருக்கு. பல இடங்கள்ல பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. இந்த பேரழிவு அப்படின்றது இந்தியாவுடைய பருவநிலை மாற்றத்துடைய விளைவாக பற்றிய ஒரு முக்கியமான விவாதத்தையும் இப்போ தொடங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆக ஒரு காலத்துல மழைப்பொழிவுக்கு காத்திருக்கக்கூடிய பல பகுதிகள் ஆனா இப்போ அந்த விஷயங்களை தாங்கிக்க முடியாத ஒரு நிலையில வந்து தவிக்கக்கூடிய சூழ்நிலையை தான் தற்பொழுது ஏற்பட்டு இருக்கு. இதை தொடர்ந்து வெள்ள சேதத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒரு மாநிலமான Punjab மாநிலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஆண்டுக்கு அப்புறமா இல்லாத அளவுக்கான ஒரு மோசமான வெள்ளத்தை வந்துட்டு இப்போ சந்திச்சுட்டு வருது. சாட்லாஜ், பியாஷ் மற்றும் ரவி ஆறுகள் அப்படின்றது கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு. பன்னிரெண்டு மாவட்டங்கள்ல வந்துட்டு வெள்ளம் வந்து மூழ்கடிச்சிருக்கு. இந்த வெள்ளத்தால இருபத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அதோட ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் இந்த வெள்ளத்துல நேரடியாகவே பாதிக்கவும் பட்டிருக்கிறாங்க. ஆக இந்த வெள்ளத்தால குறிப்பாக விவசாய தொழில் வந்து மிகவுமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான ஏக்கர் அப்படின்ற விவசாய நிலங்கள் நீரிலேயே மூழ்கி இருக்கு. பயிர்கள் எல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. இந்த இழப்பீடுகள் அப்படின்றது விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலுமாகவே வந்துட்டு சிதைச்சிருக்கு அப்படின்றதையும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதை தொடர்ந்தே இப்போ ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களையுமே இது மாதிரியான மோசமான ஒரு நிலை அப்படின்றது தான் இப்போ எதிர்கொள்ளப்பட்டுட்டு வருது. இங்க இருக்கக்கூடிய இந்த கனமழை அப்படின்றதும் நிலச்சரிவுகள், அதோட இந்த திடீர் வெள்ளப்பெருக்கெடுத்து போயிட்டு இருக்கிற விஷயம் அப்படின்றது ஹிமாச்சல் பிரதேசத்துல இயற்கைக்கான சீற்றத்தால ரெண்டு பெண்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சாலைகள் அப்படின்றது மூடப்பட்டிருக்கு. சிம்லாவில் இருக்கக்கூடிய எல்லா கல்வி நிறுவனங்களுமே மூடுறதுக்கான உத்தரவுமே இப்ப பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்ந்து உத்தரகாண்டிலையும் இந்த தொடர் மழையால மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலைமை அப்படின்றது இன்னும் ஓரளவு அதிகமாக மோசமாகி இருக்கு. ஆக இது மாதிரியான மலைப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய அந்த நிலச்சரிவுகள் அப்படின்றதும் அப்படின்ற நிலச்சரிவுகளுக்கு மீட்பு பணிகள் வந்து இன்னுமே கடுமையான ஒரு சவாலாக மாறிடுது. ஆக இது போன்ற இயற்கை சீற்றத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக rahul gandhi அவர்கள் மத்திய அரசிடம் சில வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. அதாவது மோடிஜி, Punjab ல ஏற்பட்டிருக்க வெள்ளம் அப்படின்றது ஒரு பேரழிவையே ஏற்படுத்தி இருக்கு. ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், அது போல உத்தரகாண்ட் மாநிலங்களுடைய நிலைமை அப்படின்றதும் இப்போ கவலைக்கிடமாகி இருக்கு அப்படின்று rahul gandhi தாம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ செய்தியில வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதோட அவர் வந்து இந்த மாநிலங்களுக்கு குறிப்பாகவே விவசாயிகளுக்கு ஒரு சிறப்பு நிவாரண பொ பொதிக்கான ஒரு விஷயம் அப்படின்றத அறிவிக்கணும் அப்படின்ற விஷயத்தையுமே இந்த இடத்துல அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த விஷயமானது வெறும் ஒரு அரசியல் வே ஒரு கோரிக்கையாக மட்டும் இல்லாம ஒரு மனிதாபிமான வேண்டுகோளாகவுமே இந்த இடத்துல பார்க்கப்படுறதாக அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து மத்திய அரசுடைய இந்த உதவி அப்படின்றது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியான ஒரு நிவாரணத்தை வந்து அளிக்கிறதோட அவங்களுடைய வாழ்வாதாரத்தையுமே மீட்டு மீட்டு கட்டி எழுப்புறதுக்கு இந்த விஷயமானது உதவும் அப்படின்ற ஒரு பார்வையுமே இந்த இடத்துல பார்க்கப்படுது. மேலும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் அப்படின்றது இப்போ மிகவுமே முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஆக rahul gandhi அவர்கள் இந்த நடவடிக்கையை துரிதப்படுத்துறதுக்காக வேண்டிய ஒரு அவசியத்தையுமே அந்த வீடியோல வலியுறுத்தி இருக்கிறாரு. பல இடங்கள்ல மக்கள் வந்து வெள்ளத்துல சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உணவு, குடிநீர், மருத்துவ உதவி எல்லாத்தையும் தாண்டி அடிப்படையான விஷயங்களே வந்துட்டு மிகவுமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஆக அதுக்கான தேவைகள் அப்படின்றது உடனடியாகவே தேவைப்படுறதாக இருக்கு. ஆகையால என்டிஆர்எஃப் மற்றும் மாநில மீட்பு படைகள் வந்து மீட்பு பணியில இப்ப தற்பொழுது ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா சில பகுதிகளில் சாலைகள் அப்படின்றது மூடப்பட்டிருக்கிறதால மீட்பு பணியாளர்கள் போகக்கூடியது அப்படின்றது மிகவுமே ஒரு கடுமையான விஷயமாக இருக்கு. இந்த நிலையில தான் அரசு உடனடியாக தலையிட்டு வான்வழி படைகள் மாதிரியான விஷயங்களை அனுப்பி இன்னுமே கூடுதலான வளங்களை வந்துட்டு அவங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே இதுல அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. தொடர்ந்து ஒரு இயற்கை சீற்றம் ஏற்படும் பொழுதெல்லாம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையமா இருக்கக்கூடியவங்களும் மத்திய அரசுடைய பங்கு அப்படின்றதும் தான் இங்க மிகவுமே ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. காரணம், மத்திய அரசு வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நிதியோ இல்ல தொழில்நுட்ப உதவிகளோ வழங்குறதோட மீட்பு பணிகளுக்கான வழிமுறைகளையும் வழங்குறதாக இருக்கு. rahul gandhiயுடைய இந்த வேண்டுகோள் அப்படின்றது மத்திய அரசு இந்த பேரிடரை ஒரு தேசிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு உடனடியாகவே இதுல தலையிடணும் அப்படின்ற விஷயத்தையும் வலியுறுத்தி இருக்கிற விஷயமாக தான் இந்த இடத்துல பார்க்க முடிகிறது.
மேலும் இது மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு கூட்டுறவு கூட்டாட்சி முறையுடைய முக்கியத்துவத்தையும் உணர்த்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மேலும் வெள்ளத்தால மிகவுமே பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க அப்படின்றது இந்த இடத்துல விவசாயிகள் அப்படின்றதையும் பார்க்கப்படுது. பொதுமா பொதுமக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூடுதல் இழப்பு அப்படின்றது விவசாயிகள் தரப்புல இருந்து அனுபவிச்சிருக்கிறதாக தான் பார்க்க முடியுது. காரணம், அவங்களுடைய பயிர்கள், விளைநிலங்கள் மற்றும் கால்நடைகள் வெள்ளத்தால முற்றிலுமாகவே இந்த இடத்துல சேதமடைஞ்சிருக்கு. இதனால அவங்க தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கும் இழந்திருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக பல விவசாயிகள் கடன் வாங்கி விவசாயம் செய்திருக்கிறாங்க. இந்த நிலையில அவங்களுடைய கடனை திரும்பி செலுத்த முடியாத ஒரு நிலை அப்படின்றதுல தற்பொழுது தவிக்கிறதாக இருக்கு. rahul gandhi அவர்கள் இந்த விவசாயிகளுக்கு சிறப்பு நிவாரண பொதி வந்து வழங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கோரிக்கையாக இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. அவர்களுடைய அவல நிலை அப்படின்றதையும் அந்த வீடியோவில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த நிவாரண நிதி அப்படின்றது கடன் தள்ளுபடி ஆகிறதும் புதிய கடன் வசதிகள் அதோட பயிரிழப்புகளை உள்ளடக்கியதாகவும் இருக்க வேணும் அப்படின்ற விஷயமும் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியதாக இருக்கு. இந்த தொடர் வெள்ளம் அப்படின்றதும் இன்னொரு இயற்கை சீற்றங்கள் அப்படின்றதும் காலநிலை மாற்றத்துடைய விளைவாக பற்றின ஒரு தீவிரமான விவாதத்தை தற்பொழுது தொடங்க வச்சிருக்கு. விஞ்ஞானிகள் காலநிலை மாற்றம் மழைப்பொழிவோடைய முறைகள் வந்து மாற்றி இருக்கிறது, எதிர்பாராத அதோட தீவிரமான மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கைக்குள்ளாகவும் இருக்கு. இந்த நிலையில தான் இந்தியா வந்து காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்றதுக்கான நீண்ட கால யுக்திகளையும் வகுத்துட்டு இருக்க வேணும் அப்படின்றது. வெள்ளத்தை தடுக்கிறதுக்காக ஆறுகளுடைய கரைகளுமே வலுத்தப்பட்டுட்டு வருது. வடிகால் அமைப்புகள் அப்படின்றதும் மேம்படுத்துறது மற்றும் வெள்ள பாதுகாப்பு திட்டங்களையுமே உருவாக்குற மாதிரியான நடவடிக்கைகள் அப்படின்றத அரசு வந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இதை தொடர்ந்தே வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய அவல நிலையை பற்றி பேசியிருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் மக்கள் தங்களுடைய குடும்பங்களை காப்பாற்ற போராடுவதை பார்க்கும் பொழுது வருத்தம் அளிக்கிறதாகவும், மேலும் மக்களை பாதுகாக்கிறது அப்படின்றது அரசாங்கத்துடைய பொறுப்பாக கருதணும் அப்படின்றதையுமே குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த வார்த்தைகள் அப்படின்றது இப்போ பேரிடர் நடந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மத்திய அரசு மௌனம் காப்பதாகவும் போதுமான அளவு தலையிடல அப்படின்ற ஒரு மறைமுகமான குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறதாக இந்த இடத்துல அமைச்சிருக்கு. தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் இது மாதிரியான பேரிடர்கள் நிலக நிகழும் பொழுது வெறுமனவே ஒரு பார்வையாளராக மட்டும் இருக்காம உடனடியாக செயல்பட வேண்டும் அப்படின்ற விஷயமுமே இந்த இடத்துல முக்கியமான ஒரு செய்தியை உணர்த்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த தொடர் இயற்கை சீற்றம் அப்படின்றது இந்தியாவுடைய பேரிடர் மேலாண்மை அமைப்பு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தையுமே வலியுறுத்தி இருக்கு. பேரிடர்களுக்கெல்லாம் முன்பும் பின்பும் ஏற்பட வேண்டிய நடவடிக்கை அப்படின்றத பத்தின ஒரு விரிவான திட்டம் வந்து வகுக்கப்பட வேண்டியதாக இருக்கு. பாதிப்புகளை குறைக்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை அப்படின்ற நடவடிக்கைகளுமே மேம்படுத்த வேணும் அப்படின்றதும், பேரிடர் மீட்பு படைகளுக்கு நவீன கருவிகளும் பயிற்சியும் அதிக அளவு கொடுக்க வேணும் அப்படின்றது தான். மேலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுடைய நிவாரண உதவிகள் விரைவாகவே திறம்படவும் வந்து சென்றடைய வேண்டியதை உறுதி செய்யப்படணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல முன்வைக்கப்படுறதாக இருக்கு. தொடர்ந்து கடந்த காலங்களில் வந்து வெள்ளமோ அல்லது பிற இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் மத்திய அரசும் மாநில அரசுகளுக்கு உடனடியாகவே உதவிகளை வழங்கியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளாவில் ஏற்பட்டிருந்த வெள்ளம், இரண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில ஏற்பட்ட வெள்ளம் மாதிரியான நிகழ்வுகளை மத்திய அரசு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து உதவிகளை வந்து வழங்கியிருக்கு. இருப்பினும் கூட இந்த நிதிகள் அப்படின்றது போதுமானதாக இல்லை அப்படின்றத தான் மாநில தரப்புல இருந்து பெரும்பாலுமே வைக்கக்கூடிய ஒரு புகாராக இருக்கு. இந்த புதிய வெள்ளம் அப்படின்ற தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளம் அப்படின்றது மத்திய அரசு அவங்களுடைய நிதியுதவி மற்றும் மீட்பு பணிகளை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு அழுத்தத்தையுமே ஏற்படுத்தி இருக்கு. ஆக ராகுல் காந்தியுடைய இந்த வேண்டுகோள் அப்படின்றது இந்த விவகாரத்தை மீண்டுமே ஒரு முறை தேசிய அரங்கிற்கு கொண்டு சென்றிருக்கிறதாக பார்க்கப்படுது. தொடர்ந்து வெள்ள நிவாரண நிதிகளை வழங்குறதுல மத்திய அரசு பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க அப்படின்றத தான் எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரு நீண்ட கால குற்றச்சாட்டாகவும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. காரணம், தமிழ்நாட்டுல சமீபத்துல ஏற்பட்டிருந்த அந்த வெள்ளத்திற்கு மாநில அரசு கேட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பதிலா வந்து மிகவுமே குறைந்த அளவுக்கான ஒரு நிவாரணம் தான் வந்து ஒதுக்கப்பட்டதாக இருக்கு அப்படின்னு சொல்லி மாநில அரசு தரப்புல இருந்து புகார் தெரிவிக்கப்பட்டுச்சு. அதே போல கர்நாடகா மற்றும் பிற எதிர்கட்சிகள் ஆளக்கூடியதாக இருக்கக்கூடிய மாநிலங்களுமே இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. rahul gandhi தற்போது வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு சிறப்பு நிவாரண தொகை அப்படின்றது வந்துட்டு வேணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்த கோரி இருக்கக்கூடிய இந்த நிலையில மத்திய அரசு பாரபட்சமாக நடந்துக்காம அனைத்து மாநிலங்களுமே சமமாக தான் அப்படின்றத கருதி உதவணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இது கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்ற ஒரு கொள்கையை வெறும் ஒரு வாசகமாக மட்டும் அது இல்லை, நடைமுறையிலையும் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விமர்சனமாகவும் இந்த இடத்துல முன்வைக்கப்படுது. இந்த விவகாரம் அப்படின்றது மத்திய அரசு தங்களுடைய அரசியல் சார்பு நிலைக்கு ஏற்றவாறு நிதியை வந்து ஒதுக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.